நட்புகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு நாட் போ பார்க்கலாம் வாங்க. நாலுக்கு நாலு இன்ச்சு பீஸ் கட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு ஒரு முக்கோணமாக மடிங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கோணமாக மடிச்சுட்டு அதை திரும்ப ஆஃப் போர்ஷன் முக்கோணமாக பேக் சைடு திரும்ப உல்ட்டாவாக மடிச்சிங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் கிடைக்கும். ரெண்டு பக்கமும் இது மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு வி ஷேப்பில் தச்சு வச்சுக்கோங்க. ஒரு கயிறுக்கு ரெண்டு பீஸ் தேவைப்படும். இது மாதிரி ரெண்டு பீஸ் ரெடி பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கயிறில் எப்பவும் தைக்கிற மாதிரி ஒரு சுங்கு ஒன்று ரெடி பண்ணிக்கங்க. இப்போ நம்ம தைக்கிற டிசைன் அந்த சுங்கில் எட்ஜில் முனையில் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ணிவிட்டு நம்ம இந்த டிசைன் உள்பக்கமாகவும் மடித்த we shape வந்து மேல் பக்கமாகவும் இருக்கிற மாதிரி கயிறுக்கு உள்பக்கமாக இருக்கிற மாதிரி ரெண்டு பீஸையும் கயிறில் சென்ட்ராஸை நம்ம செட் பண்ணோம். கயிறுக்கு அந்த முனை வந்து சென்டராக இருக்கிற மாதிரி கயிறோட லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் வி ஷேப்பில் வந்து நம்ம தச்சு எடுத்துக்கணும். தச்சு எடுத்த பிறகு இதை வந்து நம்ம வெளிப்புறமாக திருப்பணும். இப்போ வெளிப்புறமாக திருப்பணும் அப்படின்னா வந்து உள்பக்கமாக இருந்த டிசைன் வந்து நமக்கு வெளிப்புறம் வந்துடும். மேல் பக்கமாக இருந்த அந்த முக்கோண டிசைனும் நமக்கு கீழே கிடச்சிரும். இப்போ கீழே இருக்க இன்னொரு முனையை வந்து நம்ம கரெக்டாக அந்த சுங்கோட முனையையும் கயிறோட முனையும் வந்து கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டுமே ஒரே இடத்துல ஜாயிண்ட் ஆகிற மாதிரி. ஸோ கண்டினியூஸாக வந்தால் தான் பார்க்க நல்லாயிருக்கும் தொடர்ச்சியாக. ஸோ இதை செட் பண்ணிவிட்டு இப்போ மேல் பக்கம் எப்படி வந்து நம்ம வந்து இது செட் பண்ண சொல்ல கயிறு வந்து நகர்ந்துடக்கூடாது. அப்படி நகர்ந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள டிசைன் ஒரு பக்கம், மேலே உள்ள ஒரு டிசைன் ஒரு பக்கமும் மாறிடும். இப்போ மேலே தைச்ச மாதிரி இப்போ வி ஷேப்பில் மிஷினில் கீழ்ப்பக்கமாகவும் தைச்சிக்கோங்க. இந்த டிசைன் பார்க்கவே கொஞ்சம் வந்து நீளமாகவும் அழகாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். இதனோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு விஷயமும் நம்ம பயிற்சி எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து சிறப்பான ஒரு திறனாளாக திறன் படைத்தவங்களாக நம்ம மாறலாம் அப்படின்றது தான். ஒரு கோடுகளும் வளைவுகளும் வந்து நம்ம பயிற்சி எடுக்க எடுக்க அது ஓவியமாக வரும். அதே மாதிரி நம்ம மொழி பயிற்சி இல்லைனாலும் பேசி பேசி பழக சொல்ல அந்த மொழியில் தேர்ச்சி பெற்று சிறந்த பேச்சாளராக கூட நம்ம வர வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி தாங்க எந்த ஒரு விஷயமுமே வந்து பயிற்சி முக்கியங்க. தையற்கலைக்கும் கண்டிப்பாக பயிற்சி முக்கியங்க. அது மாதிரி நம்ம பயிற்சி எடுத்தோம் அப்படின்னா அந்த பயிற்சி வந்து நம்ம ஒரு சிறப்பான தையற் கலைஞராகவும் நம்ம என்ன தொழிலுக்காக பயிற்சி எடுக்கிறோமோ அந்த தொழிலை சிறப்பான ஒரு திறனை நமக்கு கொடுக்கும். நன்றி அனைவருக்கும்.